விழிப்பு. தொடரும் அடக்குமுறைகளை, ஆக்கிரமிப்புகளை, அரச பயங்கரவாதத்தை வலிந்து திணித்து எம்மை அன்றாடம் திண்டாட வைத்த வாழ்க்கை முறையை, அங்கங்கே வந்தமரும் புத்தரை, மத திணிப்பை, மனித நேயமற்ற அரச செயற்பாடுகளை கண்டும் இளைய தலைமுறையை சீர்கெடுத்து புலியாய் பாய்ந்தவரை பழிவாங்கும் நோக்கில் அரசும் அரச இயந்திரமும் செய்யும் செயல் கண்டு தூங்கி நிற்காமல் புலத்திலும் நிலத்திலும் தமிழினத்துக்கு நல்வழி பிறக்க தமிழினம் தலை நிமிர விழிப்பு, விழிப்பு.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது STS Tamil தொலைக்காட்சி. STS Tamil தொலைக்காட்சியில் விழிப்பு எனும் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றீர்கள். விழிப்பு நிகழ்வில் நாங்கள் எங்களுடைய சகல விதமான விடயங்களையும் ஆய்வோடு அந்த நிகழ்வுக்கான விழிப்பு எவ்வண்ணம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்திருக்கின்றோம். இன்றும் வழமையாக எங்களோடு அரசியல் ஆய்வுக்களத்தில் இணைந்திருக்கின்ற திரு சபா குகதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சபா.
விழிப்பு.
விழிப்பு நிகழ்வோடு நீங்கள் இணைந்திருப்பதற்கு மிக்க மகிழ்ச்சியோடு உங்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல சலசலப்புகள் மத்தியில் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற அமைப்புகள், அது சார்ந்து செயல்பாடுகள் பற்றிய விடயத்தை இன்றைய விழிப்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய விழிப்பில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற விடயங்கள் எவ்வண்ணமாக இருக்கின்றது? இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற இந்த அமைப்புகளின் விழிப்பு பார்வையில் நீங்கள் என்னத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இன்று பேசி.
STS நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விழிப்பு என்கின்ற ஒரு புதிய நிகழ்ச்சி தொடரில் இன்று முதல் முதலாக கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுவும் காலத்துக்கு ஏற்ற ஒரு பொருத்தமான தலையங்கத்தை STS தொலைக்காட்சி வழங்கி இருப்பதையிட்டு அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்லுகின்றேன். காரணம், இன்றைய சூழ்நிலையில் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் புலம்பெயர்ந்த தமிழர்கள், அதாவது டயஸ்போரா என்று சொல்லப்படுகிற தமிழ் டயஸ்போரா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தான் மிக பிரதான சக்தியாக இருக்கிறார்கள் என்பது இலங்கை அரசாங்கத்துக்கு மாத்திரமல்ல உலக நாடுகளுக்கே தெரிந்த ஒரு விடயம். அதாவது 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதி மாவீரர் நாள் உரையில் தேசிய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொன்ன ஒரு விடயம், இந்த விடுதலை போராட்டம் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற இளையோரிடம்தான் கையளிக்கப்படுகிறது. ஆகவே இளையோர் தான் முன்னெடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் அவர்களுடைய செயற்பாட்டின் ஒரு ஒருங்கிணைந்த வடிவத்தின் ஊடாகத்தான் தாயகத்தில் இதுவரை காலமும் நடந்த போராட்டங்கள் மற்றும் தியாகங்கள் போன்றவற்றிற்கான ஒரு விடுதலை அல்லது நியாயமான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவருடைய அந்த மாவீரர் தின உரை அமைந்திருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தற்பொழுது அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற ஒரு திரட்சியான சக்தி பல துண்டுகளாக உடைந்திருப்பது இன்று ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு ஆபத்தான நிலையாக மாறியிருக்கிறது. இரண்டாவது, திரட்சியாக இருந்து தாயகத்தை வழிநடத்த வேண்டிய தரப்பு தங்களுக்குள் மோதிக்கொண்டிருப்பது இன்னொரு பக்கம். ஒரு சிலர் அதில் ஊடுருவி பணங்களை இலக்காக கொண்டு விடுதலை போராட்டத்தினுடைய பெரும் தியாகத்தையும் வரலாற்றையும் கொச்சைப்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாடும் இங்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இன்று மேலிட ஆரம்பித்திருக்கு. அது மாத்திரமல்ல, விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த இறுதி போரில் நின்ற பலரும் இன்று துரதிருஷ்டவசமாக சில குழப்பகரமான நிகழ்ச்சி நிரல்களுக்குள் சென்று கொண்டிருப்பதும் மிக ஒரு கவலையான விடயமாகத்தான் மாறியிருக்கிறது. ஆகவே ஒரு நீண்டதொரு விடுதலை போராட்டம் உலகம் வியக்கும் அளவுக்கு நடந்திருக்கிறது. அதன் தியாகங்கள் உச்சத்தை தொட்டிருக்கிறது. அதன் தலைமை என்பது யாராலும் குறைத்து மதிப்பிட முடியாதது மாத்திரமல்ல, தலைமையினுடைய தியாகம் என்பதை யாராலும் நினைத்து பார்க்க முடியாத அளவு தியாகம் அங்கு நடைபெற்றிருக்கிறது. அவை எல்லாமே இன்று எதிர்மறையாக ஒரு சில சக்திகளால், நாங்கள் அனைவரையும் அதில் குற்றஞ்சாட்ட முடியாது, அந்த அமைப்புகளில் சில அமைப்புகளில் மேலோங்கி இருக்கும் சக்திகள் அந்த தியாகத்தை வேறு திசையில் திருப்பி சில அற்ப சலுகைகள் அல்லது சில வேறு சிலரின் நிகழ்ச்சி நிரல்களுக்குள் அதை கொச்சைப்படுத்துவது என்பது எங்களுடைய இனத்துக்கு ஒரு பாரிய பின்னடைவை எதிர்காலத்தில் ஏற்படுத்த இருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளிடம் இந்த விழிப்பு நிகழ்ச்சி ஊடாக சில விடயங்களை விவரிக்கலாம் அல்லது அது தொடர்பாக அவர்கள் சிந்திப்பதற்கு ஒரு கணம் நாங்கள் இந்த நிகழ்ச்சி நிரல் ஊடாக சிந்திக்க வைக்கலாம் என்று நாங்கள் எண்ணுவோம்.
விழிப்பு.
இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்றவர்கள் எவ்வண்ணமான விழிப்புணர்வுகளோடு இருந்து செயலாற்ற வேண்டும்?
அருமையான கேள்வி. ஈழத்தமிழ் உறவுகள் ஒரு சரியான நிர்வாக கட்டமைப்புகள் இல்லாமல் சிந்தி சிதறி இருக்கின்ற இன்றைய காலகட்ட பரப்பில் தாயகத்தில் அரசியல் சக்திகள், கடந்த காலத்தில் நம்பியிருந்த அரசியல் தலைமைகள் அவர்கள் எல்லாம் தடம் புரண்டு அல்லது தங்களுடைய சுயரூபங்களை காட்டி இனத்தை பலவீனப்படுத்தி இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒரு பலமான சக்தியாக புலம்பெயர்ந்த மக்கள் திரட்சியாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அமைப்புகள் எல்லாம் ஒரு நோக்கத்தில் ஒன்றிணைந்ததாக இருக்க வேண்டும். மாறாக சில அமைப்புகள் தாயகத்துக்குள்ளேயே அரசியலை பிரித்தாள்வும் நோக்கில் ஒவ்வொரு கட்சிகளுக்கு சில சில அமைப்புகள் நிதி வழங்கி அவர்களை பிரித்தாளுகின்ற நிகழ்ச்சி நிரலை செய்வது மிக ஒரு ஆபத்தான ஒரு விடயமாக இப்பொழுது மாறிவிட்டது. நான் நினைக்கிறேன் இது 2015 இதன் கூர்மைத்தன்மை அடைந்து இன்றைக்கு 2024 அளவில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகளை மூன்றாக உடைத்து, அந்த மூன்றாக உடைத்தது மாத்திரமல்ல, அதில் இரண்டு தரப்புக்கு இந்த தேசத்தில் இருக்கிற மிக முக்கியமாக கனடாவில் இருந்தும் அதைவிட சில அமைப்புகளும் அவர்களுக்கான நிதிகளை வழங்கி அங்கு ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதில் அவர்கள் தவறிழைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், நானும் ஒரு யுத்த களத்தில், முள்ளிவாய்க்கால் யுத்த களத்தில் இறுதி போர் வரை என்னை போல பலர் மே 17ஆம் தேதி சரணடைந்தவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுதும் பலர் உணர்வோடு அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னதாக இங்கு வந்த சிலர் இப்பொழுது சில சலசலப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பது அந்த போர்க்களத்தில் இறுதி போர் வரை நின்று அந்த கோரங்கள் காட்சிகளை கண்டு வந்த எங்களை போன்றவர்களுக்கு மிக ஒரு வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் நடந்த சம்பவங்களை நேரில் பார்க்காத பலர்தான் இங்கு பல்வேறு விதமான நிகழ்ச்சி நிரல்களுக்குள் சென்று எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் இறுதி போரில் நடந்த பெரும் தியாகத்தையும் கொச்சைப்படுத்துகின்ற முகமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவை அந்த செயற்பாடுகள் என்னை பொறுத்தவரையில் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு ஸ்ரீலங்காவின் சிங்கள டயஸ்போரா, சிங்கள புலம்பெயர்ந்த மக்கள் எப்படி தங்களுடைய நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு திரட்சியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெல்வதற்கு பெருமளவு பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதை ஒரு கணம் எங்களுடைய தமிழ் டயஸ்போரா புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் திரட்சியாக மாறாவிட்டால், ஒற்றுமை நிலைப்பாட்டுக்கு வராவிட்டால், நாங்கள் இழந்து போன எங்களுடைய தாயகத்தினுடைய அதிகாரங்களையும் அரசியல் உரிமையையும் நாங்கள் கொடுத்த தியாகத்தின் பெருமதியையும் நாங்கள் காப்பாற்ற முடியாது. அதை நாங்கள் இழக்கின்ற ஒரு அபாயம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் அந்த யுத்த களத்தில் இருந்து வந்ததன் அடிப்படையில் தான் மாகாண சபை முதலாவது அமர்வில் நான் ஒரு வெளிப்படையான சாட்சியம் ஒன்றை பதிவு செய்திருந்தேன். அதாவது இறுதி போரின் சாட்சியம் என்ற வகையில் என்னுடைய அந்த சாட்சியம் மாகாண சபையில் கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் பதியப்பட்டது. ஆகவே புலம்பெயர்ந்த தேசத்தில் நான் நினைக்கிறேன் எங்களை போல நெருக்கடிகள் அங்கு இருப்பவர்களுக்கு இருக்காது. ஆனால் சில வேளைகளில் தாயகத்துக்கு வந்து போகிற ஒரு மனோநிலை அவர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் ஒற்றுமையாக ஓர் நிலைப்பாட்டில் செயற்படுவதற்கு அதற்கு யாருமே தடை விதிக்க முடியாது. ஆனபடியால் தயவு செய்து இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் தாயகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பிரித்தாளும் நிகழ்ச்சியினரை முதலில் நிறுத்துங்கள். எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்துங்கள். எப்படி புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளை உங்களால் இயன்றவரை ஒற்றுமைப்படுத்தி செயற்பட முடியுமோ அதுவரை தாயகத்தில் இருக்கிற அரசியலை ஒற்றுமைப்படுத்த முடியும். தாயகத்தில் இருக்கிற பல குழப்பங்களுக்கு மூல காரணமாக இன்று புலம்பெயர்ந்த தேசம் அமைந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டு பலரால் வைக்கப்படுகிறது. ஆகவே அதன் அடிப்படையில் தான் இந்த திறந்த மனதுடன் இந்த விழிப்பில் நாங்கள் இதை பேச வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய சுகபோகங்கள் எல்லாம் ஒரு குறிக்கப்பட்ட காலங்கள் தான் இருந்தாலும் அடுத்து வருகிற சந்ததி பலமாக எங்களுடைய மண்ணில் எங்களுடைய தேசம், எங்களுடைய இனம், எங்களுடைய விடுதலை போராட்டம் என்று அவர்கள் தொடர்ந்து அந்த கால்பதிப்பை செய்வதற்கு நாங்கள் இப்படியான அற்ப சலுகைகளுக்கு விலை போய் எங்களுடைய தலைமை, விடுதலை போராட்டத்தின் தலைமை, அதன் குடும்பத்தினுடைய தியாகங்கள் போன்றவற்றை கொச்சைப்படுத்தி இனியும் நாங்கள் அந்நிய நிகழ்ச்சி நிரலுக்குள் சென்றுவிடக்கூடாது. அவரவர் அரசியல் நலன்களுக்கு நாங்கள் அதை படைத்து விடக்கூடாது. மிக ஒரு பிரதானமான செயற்பாட்டை நாங்கள் எங்களுடைய சின்ன சின்ன நலன்களுக்காக ஒட்டுமொத்த இனத்தினுடைய தியாகத்தை இன்னொரு நபர்களுக்கு பலியிடக்கூடாது. நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுடைய வரலாறு மிக பெருமதியானது. அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கடத்தப்பட்டு அவர்கள் உணர்வுபூர்வமாக இருக்கும் வரைதான் எங்களுடைய இனம், எங்களுடைய தேசம் விடுதலை பெறும். ஆகவே இந்த செயற்பாட்டில் தயவு கூர்ந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் தாயக அரசியலை ஒன்றிணைக்க முடியும்.
விழிப்பு.
இன்று இருக்கின்ற இந்த நிலைமையில் இந்த போராட்டத்தை மறந்து விட்டார்களா புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற இந்த அமைப்புகள்?
பெரும்பாலான மக்கள் போராட்டத்தை உணர்வுபூர்வமாக இன்று வரை மதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அமைப்பு ரீதியாக இருக்கிற, அதாவது நிறுவன ரீதியாகவோ அல்லது அமைப்பு ரீதியாகவோ அல்லது ஏதாவது ஒரு தலைமைத்துவ ரீதியாகவோ இருக்கிற தரப்புகள் தான் இங்கு பிழையான வழிகாட்டலை கொடுக்க முனைகிறார்கள். உதாரணமாக ஒரு காலத்தில் தமிழர்கள் இலங்கை தேசத்தில் பல்வேறு சக்திகளாலும் பயன்படுத்தப்பட்டார்கள் என்ற வகையில் தான் எங்களுடைய இந்த விடுதலை போராட்டம் எழுச்சி பெற்றது. விடுதலை போராட்ட காலத்தில் நாங்கள் எல்லோரும் சொன்னது, இழித்த வாயன் தமிழன் என்று நினைத்த காலம் போச்சுதடா என்று நாங்கள் சொன்னாங்க. அப்படித்தான் நாங்கள் போராடினாங்கள், பாடினாங்க. ஆனால் மீண்டும் இன்றைக்கு இழிச்சவாயன் தமிழன் என்ற நிலைமை வந்திருக்கிறதா என்ற கேள்விதான் பலர் மத்தியில் இன்று எழுந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் மையம் கொண்டிருக்கிற, இலங்கை தீவில் மையம் கொண்டிருக்கிற ஜியோ பொலிட்டிக்ஸ், பூகோள நலன் சார்ந்த நாடுகள் சில எங்களுடைய புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அந்த அமைப்பு ரீதியான சக்திகளை முயற்சிக்கிறார்கள் என்ற மாதிரித்தான் இந்த விடுதலை போராட்டம் தொடர்பில் அவர்கள் எடுக்கிற புதிய புதிய நகர்வுகள். குறிப்பாக தலைவருடைய மகள் வருகிறார், தலைவர் வருகிறார், பொட்டு அம்மான் வருகிறார், இப்படியான இந்த நிகழ்ச்சியினர்கள் எல்லாம் யுத்தம் மௌனிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆகிறது. இப்படியான காலகட்ட பரப்பில் இவையெல்லாம் ஏன் எழுகின்றன, இதற்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன, இப்படியெல்லாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஈழத்தமிழர்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் இருக்கிற போது அதை ஏன் அவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்துகின்ற செயற்பாட்டில் இந்த சக்திகள் இறங்க வேண்டும் என்ற கேள்விதான் இங்கு எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. ஆகவே இதை தயவு கூர்ந்து இதை நிறுத்துங்க. நாங்களே எங்களுடைய வரலாற்றை கேவலப்படுத்துகிறோமா, அல்லது நாங்களே எங்களுடைய வரலாற்றை இழிவுபடுத்த இன்னொரு சக்திக்கு விலை போகிறோம்? இதுதான் இங்கு இருக்கிற கேள்வி. இது ஏன் இதை நாங்கள் செய்ய வேண்டும்? நாங்கள் ஒரு காலமும் செய்யக்கூடாது. ஆகவே இதில் எல்லா மக்களும் தெளிவா இருக்கணும். இப்படியான சக்திகளை இனங்கண்டு நாங்கள் அவர்களுடைய முகத்திரைகளை கிழிப்பது மாத்திரமல்ல, ஒதுக்க வேண்டும். எந்த ஒரு இனமும் தன்னுடைய வரலாற்றை, இனத்தின் வரலாற்றை எவ்வளவு தூரம் பெருமையாக பேசலாம், அதை பாதுகாக்கலாம் என்று சிந்திச்சு கொண்டிருக்கிற இந்த உலகத்தில, நவீன உலகத்தில, நாங்கள் உயிரை கொடுத்து ரத்தத்தை இறைச்சு செய்த வரலாறு தியாகம், அந்த வரலாற ஒரு அற்ப சலுகைகளுக்காக விலை பேசுறது, அந்நிய சக்தியினுடைய நிகழ்ச்சி நிரல் வெல்றதுக்கு துணை போறதெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டியிருக்கு. இப்படியான ஒரு சமுதாயத்துக்காகவா இவ்வளவு பேர் தியாகம் செய்தார்கள், நாங்கள் போராடினோம், இவ்வளவு அழிவை சந்திச்சோம் என்ற ஒரு மனவேதனை எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது.
அது என்னிடம் அதிகமாக இருக்கிறது. என்றால் அந்த காட்சிகளை நேரே சந்திச்சு பார்த்து உணர்ந்து அதை கண்டு வந்தவர் என்ற வகையில நான் அதை சரியா வேதனைப்படுறேன். ஆனா புலம்பெயர்ந்த தேசத்துல நிறைய பேர் இதை கவலைப்படுகினோம். ஆனா அவர்களால அதை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது, அதை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது. கவலைப்படுகிற தரப்பிட்ட அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருக்கிற தரப்பு வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறது. என்ன பொறுத்தவரையில அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. செய்கிற காலகட்ட பரப்பில் சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் அதை கடந்து கொள்ளுகிற போது உங்களுடைய சந்ததிக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ற விளைவை உங்களோட சந்ததி அனுபவிக்க போகிறது. ஆகவே நீங்கள் செய்கிற சின்ன சின்ன சுய லாபங்களுக்காக ஒட்டுமொத்தமாக உங்களுடைய சந்ததி, நான் சொல்வது அந்த பிழை விடுபவருடைய தலைமுறை பிள்ளைகள் அனுபவிக்க போகிறார்கள். ஆகவே அதை நீங்கள் தயவு கூர்ந்து நிறுத்துங்கள். இது அறம் போராட்டம் என்பது ஒரு அறம் சார்ந்தது, அதில் பல நியாயங்கள் இருக்கிறது. அந்த அறம் சார்ந்த போராட்டம் என்றபடியால் தான் அவ்வளவு பேர் தியாகம் செய்யக்கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த தியாகத்தை அறுவடை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில அவ்வளவு பேர் இறந்திருக்கிற இந்த நேரத்தில நாங்கள் அந்த உயிர்களும் ரத்தமும் சிந்தி வளர்த்த அந்த அமைப்புகளுக்குள்ளே இருந்து கொண்டு நாங்கள் இப்படியான பிற்போக்குத்தனமான இனத்தை மொத்தத்துல காட்டி கொடுக்கிற அல்லது பலவீனப்படுத்துகிற செயற்பாடுகளை செய்கிறத இது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டினோம். என்ன பொறுத்தவரையில இந்த உலகத்திலே இருக்கிற அறம் என்று சொல்ற தர்மம் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள. இன்றைக்கு ஸ்ரீலங்காவில நடந்த வரலாற நீங்க திருப்பி திருப்பி சிந்தியுங்கோ. ராஜபக்ச குடும்பத்துக்கு நடந்த அத்தனை நிகழ்ச்சி நிரல்களும் யுத்த மௌனிப்புக்கு பிறகு யுத்தத்தை வென்றுட்டம் என்று சொல்லி மார்பு தட்டின ராஜபக்ச குடும்பத்துக்கு நடந்த வரலாறை ஒரு கணம் சிந்தியுங்கோ. கோட்டாபய ராஜபக்ச 2 வருஷத்துக்குள்ள ஜனாதிபதி கதிரையிலிருந்து எப்படி துரத்தப்பட்டார், யார் துரத்தினது, என்ன நடந்தது என்று என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும் என்றதை ஒவ்வொரு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற இந்த அதிகார சக்திகளுக்கு பின்னால் இருக்கிற தமிழ் எங்களுடைய உறவுகள் சிந்தியுங்கோ. சிந்திச்சீங்கள் என்றால் அடுத்தது நீங்கள் இதுல இருந்து மீட்சி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இது சாதாரண போராட்டம் அல்ல. இன்றைக்கு அவ்வளவு தூரம் அவர்களை அந்த அதிகார கதிரையிலிருந்து ஓட ஓட விரட்டினது. அரகல போராட்டத்தின் இறுதி நாட்களை யோசிச்சு பாருங்கோ. கோட்டாபய ராஜபக்ச பெரும் படைகளை வச்சு கொண்டு மக்களால் 67 லட்சம் வாக்குகளால வந்தவர் ஓடி திரிஞ்ச விதத்தை நீங்க பார்த்திருப்பீர்களா இருந்திருந்தா விளங்கும். அன்றைக்கு உயிருக்கும் தங்களுடைய தேசத்திற்குமாக போராடின மக்கள் ஓடி ஓடி ஓடுகிற போது எப்படி சுடப்பட்டார்கள், சரணடைந்த மக்கள் எப்படி சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட விடயத்தை அமெரிக்க தரப்பு கேட்கிற போது கோட்டாபய ராஜபக்ச நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன் என்று அன்று சொன்னவருக்கு என்ன நடந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். வரலாறு, இது வரலாறு. இந்த வரலாற்றில ஒன்று அதுதான் தமிழ் மக்களுடைய தியாகம். தமிழ் மக்களுடைய அந்த தியாகம்தான் அவர்களை அந்த நிம்மதியா அந்த கதிரையில இருக்க முடியல. அவர் செய்தது தமிழ் மக்களுக்கு அத்தனையும் அநியாயம். ஆகவே இந்த வரலாறுகளை விளங்கிக் கொள்ளுவோம். இன்றைக்கு மீளவும் நாங்கள் இந்த நாட்டில் அதிகார கோல் வச்சுறதுக்கு சில வெளிநாட்டு சக்திகள் தான் இந்த வேலையை செய்கிறார். அவர் வர போற, இவர் மாவீரத்தினைக்கு உரையாற்றுவார், அவ வந்திருக்கிறார், இவர் வர போற, இப்படியான செயற்பாடுகளை நீங்கள் இதை திருப்பி திருப்பி செய்யறதால எங்களுடைய அடுத்த தலைமுறை எங்களுடைய வரலாற்றை ஏளனமா பார்க்கிற அளவுக்கு வரப்போகுது, ஏளனமா பார்க்கிற அளவுக்கு வரப்போகுது. ஆகவே அந்த செயற்பாட்டை நீங்க நிறுத்துங்கோ. உங்களால முடியாட்டி அடுத்தவர் வந்து செய்வார். நீங்க நினைக்க கூடாது நீங்கள் தான் செய்வீர்கள் என்று நீங்க நினைக்க கூடாது. நீங்க விலகுங்கோ, இன்னொருத்தர் அதுக்கு வருவார். ஆகவே வரும் வரைக்கும் நீங்க நெருப்பை அணைச்சு போட்டோ அல்லது கொளுத்தி போட்டோ போகாதே. அது இருக்கட்டும், அது எரிஞ்சு கொண்டு இருக்கட்டும். அது அடுத்தவன் வந்து அதுக்கு விடுதலை எடுத்து கொடுப்பான். ஆகவே இப்படியான இந்த தூர நோக்கற்ற செயற்பாடுகளுக்குள் நீங்கள் ஊடுருவக்கூடாது. அதே நேரம் இனத்தினுடைய பெயரில் தியாகங்கள் செய்தவர்களுடைய பெயரில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் விழாக்களில் அநாகரிகமாக உலக நாடுகளில் இருக்கிறவர்கள் வெட்டி தலைகுனியக்கூடிய வகை தீய வார்த்தைகளை ஊடகங்களுக்கு முன்னால் பரப்புரை செய்வது, பேசுவது இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது ஒரு தூய விடுதலைக்காக போராடிய இனம், அந்த இனம் சார்ந்த நினைவு நிகழ்வுகளில் அப்படியான வார்த்தைகளை பிரயோகிப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் எங்களுடைய இனத்தை மற்ற இனம் ஒரு கீழ்த்தனமான இனமாக நினைப்பதற்கு வழிவகை செய்கிறது. ஆகவே அவற்றை நிறுத்துங்கள். ஒட்டுமொத்தமாக எல்லோரிடமும் நான் கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் தான் எங்களுடைய பலம். நீங்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய தாயகத்தை வழிநடத்த தவறினால் நீங்களும் அழிந்து, தாயகத்தில் இருப்பவர்களும் அழிந்து, எங்களுக்கென்ற ஒரு தேசம் இல்லாமல் நாதியற்ற இனமாக செல்லுகிற ஒரு நிலைமையும், எங்களுக்காக போராடின வீர புருஷர்களின் வரலாற்றை அழித்து போட்டு போகிற ஒரு நிலைப்பாடும், மற்றவர்கள் எள்ளி நகை ஆடுகிற நிலைப்பாடும் தான் உருவாகும்.
அவன் போராட்டத்தை 30 ஆண்டுகளுக்கு மேல் விழிப்புணர்வோடு மக்கள் இணைந்து போராளிகளை இணைத்து பல சாதனையை படைத்த முப்படை கொண்ட ஒரு இனமாக இருக்கின்ற நாங்கள் பல நாடுகளில் வாழுகின்ற அனைவரின் சிந்தனை மாற்றத்தால் விழிப்பு என்ற அந்த பகுதிக்குள் நாங்கள் நிற்காமலுக்கு வேறு திசை நோக்கி செல்லுகின்றோம் என்பதுதான் உண்மையான விடயம்.
விழிப்பு.
நிறைவாக இந்த புலம்பெயர் நாடுகள் இருக்கின்ற அமைப்புகள் எவ்வண்ணமான விழிப்பை இன்னும் மேலோங்கி செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய கருத்தாக, நீங்கள் பல விடயங்களில் அனுபவம் உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள், ஒரு வரலாற்று ஆசிரியராக இருக்கின்றீர்கள். அதனால் உங்களால் முன்வைக்கக்கூடிய விழிப்புணர்வான விடயம் இந்த புலம்பெயர் நாடு இருப்பவர்களுக்கு எவ்வண்ணமாக இருக்கும்?
இங்கிருக்கிற இளையோருக்கு, அடுத்து வரும் சந்ததிக்கு விடுதலை போராட்ட வரலாற்றை கொச்சைப்படுத்தாமல் அப்படியே நாங்கள் போராட்டம் செய்த வரலாற்று நிகழ்வுகளை அப்படியே அவர்களுக்கு கடத்துங்கள், அவர்களுக்கு கடத்துங்கள். நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இப்பொழுது பல நாடுகளில் இளையோர் இந்த வரலாறுகளை ஓரளவு அவர்களுடைய பெற்றோர் மூலமாக அறிந்து படித்து அவர்கள் மூலமாக ஈர்க்கப்பட்டு ஓரளவுக்கு சரியான நெறிப்படுத்தலை கொண்டு வருகிற இந்த காலகட்ட பரப்பில் இப்படியான புரள்வான நிகழ்வுகளை தயவு செய்து தவிருங்கள், தயவு செய்து தவிருங்கள். உங்கள் அமைப்பு ரீதியான மோதல்கள் இருந்தாலும் பொது விடயத்தில் ஒன்றுபடுங்கள். அதாவது வரலாற்றை திரிவுபடுத்தாதீர்கள். நடந்த நிகழ்வுகளை நடக்கவில்லை அல்லது அது இருக்கிறது என்ற ஒரு பொய்யான புனைகதைகளை இங்கு மேற்கொண்டு வியாபாரம் செய்யாதீர்கள். அது வியாபார பொருள் அல்ல. எங்களுடைய விடுதலை போராட்டம் ஒரு வியாபார பொருள் அல்ல. கூலிக்கு போய் போராடியவர்கள் அல்ல. அவர்கள் தங்களுடைய எத்தனையோ இளைஞர்கள் வீட்டில் வாழக்கூடிய அதிக வசதிகள் இருந்தும் பல்கலைக்கழகங்களுக்கு எடுபட்டு மருத்துவராக கூடிய, பொறியியலாளராக கூடிய அல்லது இந்த சமுதாயத்தில் ஒரு விஞ்ஞானியாக கூடிய தகுதி இருந்த பல இளைஞர் யுவதிகள் இந்த மண்ணுக்காக தங்களை தியாகம் செய்திருக்கிறார். ஆகவே அவர்களும் நினைத்திருந்தால் ஆசாபாசங்களுடன் வாழ்ந்திருக்கலாம். அவை எல்லாவற்றையும் திறந்து இளமை காலத்தில் இந்த உலகத்து ஆசைகளை திறப்பது என்பது மிக கடினமான சூழல். அவ்வளவு சூழலையும் கடந்து கழிந்து போராட்டத்தில் இணைந்து தங்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய தியாகத்தை உங்களுடைய சந்ததிகளுக்கு கடத்துங்கள். உங்களுக்குள் வேறுபாடுகள் இருக்கலாம், பொது விடயத்தில் ஒன்றுபடுங்கள். தாயகத்தில் இருப்பவர்களை ஒற்றுமையாக வழிநெறிப்படுத்துங்கள். உங்களுடைய சுயலாபங்களுக்காக அவருக்கு பணம் அனுப்புவது, இவருக்கு எதிராக ஊடகங்களை வைத்து பொய் பிரசாரங்கள் செய்வது, பலவீனப்படுத்துவது என்ற சூழ்நிலையை விடுங்கள். இனியும் எங்களுக்குள் பிரிவினைகள் வேண்டாம், ஒற்றுமை வேண்டும், கட்டாயம் ஒற்றுமை வேண்டும். நான் நினைக்கிறேன் புலம்பெயர்ந்த சக்திகள் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் தாயக சக்திகளை ஒரு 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 வருடத்துக்குள் ஒரு இங்கு தாயகத்தில் நடக்க போகிற ஒரு தேர்தல் மூலமாக ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டுகள் கொண்டு வர முடியும். அப்படி ஒரு ஒற்றுமை நிலைப்பாட்டுகள் கொண்டு வந்தால்தான் தற்போது இருக்கிற தாயக சூழல் ஜனநாயக தேர்தல்களை நம்பித்தான் ஒற்றுமையை தீர்மானிக்க முடியுமே தவிர வேறு வழிகள் அல்ல. ஆகவே அந்த ஒற்றுமை நிலைப்பாட்டை உருவாக்குங்கள். உருவாக்கினால்தான் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தாயகம் இருக்கும். உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் தாயகம் இருக்கிற போதுதான் ரெண்டும் சமாந்தரமாக விழிப்படைந்து வளர்ச்சி பெறக்கூடியதாகவும் இலக்கை அடையக்கூடியதாகவும் இருக்கும்.
இரண்டு பகுதிகளுக்கும் இலக்கு ஒன்றுதான். அந்த இலக்கை அடைவதற்கு என்னை பொறுத்தவரையில் தற்போதைய காலத்தில் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வராவிட்டால் எங்களுடைய தாயகம் மேலும் மேலும் சிதைவடைந்து போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அத்துடன் புலம்பெயர்ந்த சக்திகளும் சிதைவடைந்து போவதற்கான ஆபத்துகள் தான் இருக்கிறது. ஆகவே இதை தடுத்து நிறுத்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் உணர்வாளர்களும் ஒன்றுபடுங்கள், தாயகத்தின் நிலப்பாட்டை ஒற்றுமைப்படுத்துங்கள். இதுதான் இந்த விழிப்பில் நாங்கள் முன்வைக்கக்கூடியது. பல விடயங்களை பேச வேண்டும், எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பேசுவோம். என்னை பொறுத்தவரை யாருடனுடைய முரண்பாடுகளோ அல்லது ஏற்ற இறக்கங்களோ இல்லை. என்னுடைய இனம், என்னுடைய தேசம் என்றுதான் நான் சிந்திக்கிறேன். கட்சிகள், தனி மனிதர்கள், அமைப்புகள் என்ற எந்த நிலைப்பாடும் என்னிடம் இல்லை. அதை கடந்துதான் இந்த விடயத்தை நான் பேசுகிறேன். நான் ஒரு தமிழன். எங்களுடைய இனம், எங்களுடைய இனத்தினுடைய வரலாறு, எங்களுடைய விடுதலை, இவை வெற்றி பெறும் வரை நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். எல்லோரும் ஒன்றுபடுங்கள். ஒன்றுபட்டால் நிச்சயமாக இன்றைக்கு சிங்கள தேசம் எப்படி ஒரு புதிய புதிய மாற்றங்களை ஒவ்வொரு தேர்தல்களிலும் காணுகிறதோ அப்படியானது ஒரு நிலைப்பாட்டை நாமும் உருவாக்க முடியும். அந்த சிங்கள தேச மாற்றத்துக்கு ஏற்ப நாங்கள் ஒன்றுபடாவிட்டால் எங்களுடைய தேசம் சிங்கள தேசத்தால் கபலீகரம் செய்யப்பட்டுவிடும்.
உண்மையான விடயம். இன்றைய விழிப்பு நிகழ்வில் நாங்கள் பார்த்தது, நாங்கள் தூங்கி இருப்போமாக இருந்தால் 30 ஆண்டுகளாக இந்த போர்க்களம் முப்படைகளோடு தலைவன் நடத்தியிருக்க முடியாது. அதுபோன்று எந்த விடயமாக இருந்தாலும் இணைந்து தமிழர்களாகிய நாங்கள் செயற்பட வேண்டும். சில வேளை புலம்பெயர் நாடுகளில் சிந்திக்கலாம், இது அவருடைய கட்சி, அது இவருடைய கட்சி, அல்லது இந்த போராளி குழு அந்த போராளி குழு. இன்று இருக்கின்ற இந்த நிலையில் தலைவரை ஒப்படைத்து போட்டு சென்றார், இளையோரிடம் நாங்கள் இதை கைவளிக்கின்றோம் என்று. இன்று எந்த தாயகத்திலும் கூட சிறப்பாக பயணிக்கின்ற எல்லா அமைப்புகளும் இணைந்து நிற்கின்ற இந்த வேளையில் தமிழர்களாகிய நாங்கள் புலம்பெயர் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக ஒன்றிணைவதற்கு ஒரு முயற்சி செய்ய வேணும். அந்த ஒன்றிணைவினால் தான் பல விடயங்களை சாதிக்க முடியும் என்பதையும் சபா குகதாஸ் அவர்கள் இன்றைய விழிப்பு நிகழ்ச்சியை கூறியிருக்கின்றார். விழிப்பானது நாங்கள் எங்களுடைய மண்ணுக்கு என்னத்தை செய்தோம் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை தனித்துவமாக எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற பல விழிப்புகளை கொண்டு வருவதற்காகவே எஸ் தமிழ் மூலம் இந்த நிகழ்ச்சியை தயாரித்திருக்கிறோம். அந்த வகை இன்று சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருந்து உண்மையான நோக்கு எங்களுக்கு என்ன தேவை, அது மட்டுமல்ல அவர் ஒரு போராளி, அதை அவர் தான் போராளி என்று மிகப்படுத்தி கூறுவது கிடையாது. அதுபோல ஒரு கட்சியில் இருக்கின்றார், அதையும் தான் ஒரு கட்சியை சேர்ந்தவர் என்று எண்ணியது கிடையாது. அவர் இங்கே எங்களோடு வந்து பேசுகின்ற அரசியல் களத்திலும் சரி விழிப்பிலும் சரி பேசுகின்ற விடயம் எல்லாம் எங்களுக்கு என்ன தேவை, அவர் ஒரு போராளியாக இருந்து செயலாற்றிய அதே சிந்தனையில் அவர் போராடுகின்றார். இந்த விழிப்பிலும் வந்து இதை பற்றி கூறியிருக்கின்றார். அதனால் அனைவரும் இணைந்து நிற்போம், அதுவே பலம். அந்த பலத்தோடு நாங்கள் விழித்து நின்று தமிழர்கள் நாங்கள் இதை செய்ய வேண்டும், இதை செய்தால் நல்லம் என்கின்ற முழுமையான கருத்தை சபா குகதாஸ் அவர்கள், ஒரு வரலாற்று ஆசிரியர், அதை இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு தந்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த விழிப்பு நிகழ்விலிருந்து இன்று விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு சிறப்பான நோக்கொண்ட விழிப்போடு நாங்கள் இணைந்திருப்போம் என்பதை கூறிக்கொண்டு நன்றி சபா குகதாஸ் அவர்களை எங்களோடு இணைந்து நாங்கள் விழிப்பு நிகழ்வோடு இணைந்திருந்தோம்.
நன்றி தேவண்ணா.
நாங்கள் விழிப்பு இருப்பதன் மூலம் என்ன நடக்கும், எங்களுடைய விழிகள் எல்லா விடயங்களையும் பார்க்கின்றது, எது நல்லது என்பதை தீர்மானிக்கின்ற நிலைப்பாடு எங்களுடைய நெஞ்சுக்குள்ளே இருக்கின்றது. அதனால் விழிப்போம், விழித்து நின்று நாங்கள் செயல்படுவோம் தமிழர்கள் ஆகிய நாங்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய விழிப்பு நிகழ்விலிருந்து விடைபெறுகிறோம். இன்னொரு விழிப்பு நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழிப்பு. தொடரும் அடக்குமுறைகளை, ஆக்கிரமிப்புகளை, அரச பயங்கரவாதத்தை வலிந்து திணித்து எம்மை அன்றாடம் திண்டாட வைத்த வாழ்க்கை முறையை, அங்கங்கே வந்தமரும் புத்தரை, மத திணிப்பை, மனித நேயமற்ற அரச செயற்பாடுகளை கண்டும் இளைய தலைமுறையை சீர்கெடுத்து புலியாய் பாய்ந்தவரை பழிவாங்கும் நோக்கில் அரசும் அரச இயந்திரமும் செய்யும் செயல் கண்டு தூங்கி நிற்காமல் புலத்திலும் நிலத்திலும் தமிழினத்துக்கு நல்வழி பிறக்க தமிழினம் தலை நிமிர விழிப்பு, விழித்தெழு, விழிப்பு.